குருவே சரணம். அனைவருக்கும் வணக்கம். இந்த வருஷம் 2025 ஜனவரி மாசத்துலேருந்து ஜோதிட வகுப்பு எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கும் ஜோதிட ஆர்வலர்களான நீங்களும் ஜோதிடம் ஏற்கனவே பேசிக்காக படித்து முடித்தவங்களும் பலன் எடுக்க தடுமாறுறவங்களும் என்கிட்ட கிளாஸில் சேர்ந்து படிக்கணும்னா தாராளமாக படிச்சுக்கலாம். நான் வந்து கம்மியான ஃபீஸ் தான் வாங்குறேன். இதுக்கு தனியாக சார்ஜ், அதாவது இந்த வகுப்பு எடுக்கிறேன் இதுக்கு தனியாக சார்ஜ், இந்த வகுப்பு எடுக்கிறேன் இதுக்கு தனியாக சார்ஜுங்கிறதெல்லாம் இல்லை. குரு தட்சணை மாதிரி ஒரு நாளைக்கு 50 ரூபா மாதிரி வாரத்துக்கு 300 ரூபா சார்ஜ் பண்ணுறேன். படிக்கலாம். இங்கே ஒரு 6 மாசத்துலேருந்து ஒரு வருஷம் மட்டும் நீங்கள் ட்ரைனிங் எடுத்துக்கிட்டீங்கன்னா சூப்பராக பலன் எடுக்கலாம் அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்கிறேன். இப்போ நல்லாவே பலன் எடுக்கிறாங்க, நம்மகிட்ட படிக்கிறவங்க நல்லாவே பலன் எடுக்கிறாங்க. ஏன்னா டெய்லி உதாரண ஜாதகம் ஒன்று கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன், ப்ராக்டிக்கலுக்காக கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன். 3 நாட்கள் ஜூம் மீட்டிங் மாதிரி வச்சு எடுப்பேன். பாக்கி 3 நாட்கள் வந்து ட்ரைனிங் கொடுப்பேன். உதாரண ஜாதகம் கொடுத்து அவங்க எடுத்த ஆன்சர் சரிதானா, எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறத ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்கிறேன். இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு ஆர்வம் இருந்தால் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வந்து நீங்கள் தொடர்பு கொண்டு பேசலாம், அல்லது வாட்ஸ்அப் மூலியமாகவும் தொடர்பு கொள்ளலாம். சரிங்களா? இன்னைக்கு என்ன பேச வந்தோமோ அதுக்குள்ள நுழைவோம், பார்ப்போம். சரிங்களா?
இந்த சுக்கிரனை அஞ்சுக்கு அதிபதி சனி பாக்குறாரு. ஓகேவா?
Okay sir.
ஆனா இந்த சுக்கிரன் சூரிய நட்சத்திரத்துல வாங்கியிருந்தா வேகமா கொடுத்துருக்கும். சூரியன் சம்பந்தப்படாம குழந்தை பாக்கியம் கிடைக்காதுன்னு சொல்லியிருக்கிறோம். ஆனா சுக்கிரனுக்கு வீடு கொடுத்த போது நாங்க இருக்கிறார், அவரும் வைக்கிறோம். அப்ப குழந்தை பாக்கியம் கன்ஃபார்ம் உண்டு. ஒண்ணு, இவருக்கு வீடு கொடுத்த ஒரு சூரியன் கூட உட்காந்துருக்காரு, அஞ்சுக்கு அதிபதி அவரை பாக்குறாரு, காராகிரகமும் பாக்குறாரு, 3 கிரகமும் சம்பந்தப்படுது. சுக்கிரனுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. என்ன மருத்துவத்தின் பேர்ல உண்டு. ஏன்னா இவரும் வக்கரம், இவரும் வக்கரம், இவரும் வக்கரம். எப்படி இருக்கு பாத்தீங்களா?
சூரியன் வேற மக நட்சத்திரம் வாங்கிக்கு.
சூரிய மக நட்சத்திரம், மகா அங்க குரு நட்சத்திரம். குரு வக்கரம் பெற்றிருக்கார், அதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அவருக்கு வீடு கொடுத்தவர் வக்கரம் பெற்றிருக்கிறார், அதுவும் பிரச்சனை கிடையாது. குழந்தை உண்டுங்கிறத அந்த வக்கரம்னு சொல்லிடுது. மருத்துவத்தின் பேர்ல தான் உண்டு அப்படின்னு சொல்லுது. ஏன்னா சனி தான் நோயை குறிக்கக்கூடிய கிரகம். சந்திரன் இல்லாம நோயே வராதுன்னு வேற சொல்றோம். இந்த சனி 6க்கு ரீதியா ஆகுறாரு. அப்ப மருத்துவம் பண்ணித்தான் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு இது சொல்லுது. ஓகேவா? குழந்தை உண்டுன்னு சொல்லுது, இல்லைன்னு சொல்லல, இருக்கு.
ஓகேங்க சார்.
ஆனா நீ மருத்துவத்தின் பேர்ல தான் பார்க்கணும். ஐவிஎஃப் பாரு, ஐவிஎஃப் பாரு, என்னென்னமோ சொல்றாங்களே அதெல்லாம் பாரு அப்படின்னு அர்த்தம். ஆனா இது பெண் ஜாதகம்னால 3க்கு அதிபதி 3ஆம் இடத்தை பார்க்கறதுனால இந்த பெண்ணுக்கு வீரியமா நல்லாவே இருக்கும். 5க்கு அதிபதி ஆட்சி பெற்றவனுடைய வீட்டுல இருக்கனால இந்த பெண்ணுக்கு பிரச்சனை பெரும்பாலும் வர்றதுக்கு வாய்ப்பு கம்மி. என்ன சின்ன சின்ன மருந்து மாத்திரை எடுத்துக்கிட்டா போதும். அவருடைய கணவருடைய ஜாதகத்தை பார்த்தா இன்னும் டீட்டெயிலா தெரிஞ்சுப்போம் யாரு பக்கம் குறைபாடு இருக்குன்னு. சரி, இதையே லக்னமா வச்சு கூட பார்ப்போமே. இது பிறப்பு லக்னம் வச்சோம்ல, இதை லக்னமா வச்சுக்குவோம். கணவருக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்ப்போமா?
3 கருவி நீசம்.
அந்த அந்த கணவர் ஜாதகமும் சொல்லட்டுமாங்க சார்?
இல்ல எதிரே சொல்றேன், இது பிறப்பு லக்னத்துக்கு வச்சு சொன்னோம்ல, இந்த பெண்ணுக்கு லக்னம் சொன்னோம்ல,
ஆமாங்க சார்.
இதை கணவருக்கு வச்சுக்குவோம். 3 அதிபதி நீசம்.
வீரியம் குறைபாடு.
வீரியம் கெட்டு போச்சா? வீரியம் கெட்டு போச்சா?
ஆமாங்க சார்.
சந்திரனுக்கு கேந்திரத்துல இருந்தா நீச பங்கம். ஆனா அந்த சந்திரனே சனி கூட சேர்ந்து கிட்ட போய் நிற்கிறார் இல்லையா? ரெண்டு பேரும் ஒரு பாருங்க, எத்தனை பேர் 6 டிகிரி 7 டிகிரில இருக்கிறாங்க. அப்ப சந்திரனும் கிட்ட போய் பார்க்கும்போது அந்த சுக்கிரனுக்கு நீச பங்கம் பெரும்பாலும் வரல. சரி, இவருக்கு வீடு கொடுத்தவர் ஆட்சி பெற்றவங்க வீட்டுல இருந்தா ரைட், அப்பவும் நீச பங்கமாகும். ஆனாலும் அந்த புதன் மறுபடியும் வைக்கிறோம். சரியா? சரி, ஓகே, ஒரு 50% ரைட். இப்ப குரு புத்திரக்காரர் குரு அவரும் வக்கரம் பட்டிருக்காரு, நீசம் பட்டிருக்காரு, வக்கரம் பட்டிருக்காரு. மறுபடியும் சந்திரன் சாரை வாங்கி அவரை பார்க்கிறாரு. குறைபாடு இவரை பக்கம் அதிகமா காட்டு. 3ஆம் அதிபதி கெட்டு போனார். அஞ்சாம் அதிபதி, சரி, அஞ்சாம் அதிபதி சனி, அஞ்சாம் அதிபதி கெட்டு போனார். 3 5 இவருக்கு கெட்டு போயிருக்கு. இப்ப அவர் கணவர் ஜாதகப்படின்னு அதே மாதிரி காட்டும். இது பிறப்பு லக்ன ரீதியா ஒரு மனிதனுடைய மொத்த கர்மாவை கண்டுபிடிக்கிறது. ஓகேவா? சரி, இப்ப நடப்பு திசைக்கு லக்னாதிபதியா சொல்றோம்ல, இது இந்த பெண்ணுக்கு லக்னம். குழப்பம் இல்லையில? குழப்பம் இல்லையில? குழப்பிட்டே தீருவோம்.
இல்லைங்க சார்.
இந்த லக்னத்தை நான் அழிச்சிடுறேன். இது இந்த பெண்ணுக்கு லக்னம். இப்ப சுக்கிர தசை இந்த பெண்ணுக்கு நடந்துகிட்டு இருக்குது. ராசி சக்கரங்கிறது மேஜிக் பாக்ஸ். இதுல பலன் எடுக்க தெரியாதவன் எந்த சக்கரத்துல போய் பலன் எடுக்க முடியாது. சரியா? ஓகேவா? ராசி சக்கரங்கிறது டூ வீலர் ஓட்டுற மாதிரி அல்லது சைக்கிள் ஓட்டுற மாதிரி. இதுல ஓட்டி பழகலைன்னா நீ ஏரோப்ளேன் கூட ஓட்ட முடியாது, எதையுமே நீ ஓட்ட முடியாது அப்படின்னு அர்த்தம். இது இந்த பெண்ணுக்கு லக்னம் இல்லையா? இந்த பெண்ணுக்கு லக்னாதிபதியான ஒரு 3 கதிபதி வீரியஸ்தானாதிபதி 2ஆம் இடத்துல இருக்கிறார், ஒன்றும் மறையல. ஆனா தன்பாவத்துக்கு மறைவுல இருக்கிறார், அவ்வளவுதான். ஆனா ஒண்ணும் லக்ன ரீதியா மறையல. இதுதானே சொன்னான். 5க்கு அதிபதி யாரு? சனி. இப்படி இருக்கிறார் 7ஆம் இடத்துல. 7ஆம் இடத்துல சனி இருந்தா என்ன படம்?
நிஷ்பலம்.
திக்பலம்.
ஓ, திக்பலம், சாரி.
திக்பலம், திக்பலம்.
திக்பலம்.
அப்ப ஓரளவுக்கு இந்த பெண்ணுக்கு இருக்குதுன்னு இந்த இடத்துல கெஸ் பண்ணிக்கணும். இப்படியே போவோம். இது வந்து இப்ப கணவருக்கு லக்னம், கணவருக்கு லக்னம். 3 அதிபதி எப்படி இருக்கிறாரு?
நீச்சம் 8ல.
5க்கு அதிபதி எப்படி இருக்கிறாரு? அவருக்கு ஆகாத கிரகத்தோட சேர்ந்து கிரகணமான மாதிரி உட்கார்ந்து இருக்கிறாரு. அவருக்கு வீடு கொடுத்தவரும் நீசம் பெற்றிருக்காரு. அப்ப இவருக்கு குறைபாடு இருக்குன்னு கணவருக்கு காமிச்சிச்சா?
Okay sir.
இங்கேயும் காமிச்சிச்சா? இதுல ஒண்ணும் குழப்பம் இல்லையே, இதுல குழப்பம் இல்லையே.
ஆமாங்க.
மேஜிக் பாக்ஸ் மாதிரி.
சார், இந்த பெண்ணுக்கே வந்து குரு சனி பரிவர்த்தனை இருக்குல்ல சார்? அங்க ஒரு ஏமாற்றம் இருக்கணும்ல இப்ப.
குரு சனி பரிவர்த்தனை.
அதனால கண்டிப்பா அதுவும் சூரியன் வந்து ஆட்சி பெற்று மறைஞ்சு கேது சாரம் வாங்கியிருக்காரு. அதனால கண்டிப்பா வந்து குழந்தை உண்டுன்னு சொல்ல முடியுமா?
தாராளமா சொல்லலாம். என்ன இருந்தாலும் பரிவர்த்தனை யோகமாக வேலை செய்யும்.
Okay sir.
ஏமாற்றத்தை கொடுக்கும், ஆனா யோகமா வேலை செய்யும். என்ன ஆண் வாரிசு கேட்டா எதிர்பார்த்தாங்கன்னா பெண் வாரிசை கொடுத்து.
Okay sir. இப்ப இங்க ராகு வந்து சூரியன் சாரம் வாங்கியிருக்கு, செவ்வாய் வந்து ராகு சாரம் வாங்கியிருக்கு. இப்ப குழந்தை எதிர்பார்க்கறதுன்னா செவ்வாய் புக்தியில எதிர்பார்க்கலாமா, ராகு புக்தியில எதிர்பார்க்கலாமா?
சூரியனுடைய நட்சத்திரத்தை வாங்கின கிரகத்துடைய இதை பாத்தீங்கன்னா தைரியம் ஸ்ட்ராங்கா சொல்லிட்டு போகலாம்.
அதான் சார், இப்ப ராகு வந்து சூரியன் சாரம் வாங்கியிருக்கு.
ஏன்னா செவ்வாய்க்கு அல்ல, செவ்வாய்க்கு முதல்ல கேது திருவனத்துல வந்துட்டாரு, வந்துட்டாரா?
ம்.
அப்ப தடை பண்ணுமா செவ்வாய்?
Okay ஓகே
அப்ப ராகு ஸ்ட்ராங்கா சொல்லலாமா? ராகு ஆட்சி பெற்ற சூரியனை வீட்டுல உட்காந்து அவர் நட்சத்திரமே வாங்கியிருக்கிறார். ராகு ஸ்ட்ராங்கா சொல்லலாமா?
okay ஓகே சார்.
இப்ப அந்த அம்மாவுக்கு என்ன புத்தி போகுது? சந்திர புத்தி போகுது. சந்திர புத்தி முடிய போகுது, அக்டோபரோட முடிய போகுது.
Okay sir. இல்ல சார், அதான் இந்த சுக்கிர தசைங்கிறதுனால இந்த புக்தி எல்லாம் வந்து 2 வருஷம் 3 வருஷம் இருக்கும்.
செவ்வாய் புத்தி
அது எப்படி அதை எடுத்துக்கிறது சார்?
புத்திகள் வந்து இப்ப செவ்வாயில கற்பம் தரிச்சிட்டாங்கன்னு வச்சுங்களேன், சரியா?
ஓகே
ராகுக்குள்ள போயிட்டாங்கன்னா நீங்க எடுத்துருங்க, சரியா இருக்கு. அதுக்கு தகுந்தாப்புல டயத்தை மாத்தி போட்டுருங்க.
okay okay sir.
அதுக்காக டயத்தை மாத்தி போட்டு ராகுல இருந்தா மட்டும்தான் குழந்தை கிடைக்கும்னு நம்ம சொல்லக்கூடியது நம்ம விதி இல்லையா? நம்ம விதி மாறாது. ஒரு ஜாதகம், 2 ஜாதகம், 10 ஜாதகத்துல எடுத்து நான் இந்த பாயிண்ட் எல்லாம் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கல.
Okay
20 வருஷம் ஆராய்ச்சி மிஸ் ஆக போறது இல்லை. இந்த புத்திகள் தான் வாக்கிய பஞ்சாங்கம், திருக்கணித பஞ்சாங்கம், அந்த பஞ்சாங்கம், இந்த பஞ்சாங்கத்துல குழப்பம் வந்துடும். அப்படிங்கிற பட்சத்துல இந்த செவ்வாயில கர்ப்பம் கிடைச்சிடுச்சு அப்படின்னா இல்ல இந்த பெண் ராகுல தான் இருக்கிறான்னு நம்ம அடிச்சு தருவோம்.
okay sir.
ஓகேவா? குழப்பம் இருந்துச்சா?
Okay okay okay
செவ்வாயில கொடுக்காது. காரணம் கேது சனி வீட்டுல உட்காந்து தடவணும். சும்மா உட்காந்து தடவை விட்டா கூட பரவாயில்ல, இப்படி உட்காந்து பார்த்துட்டா கூட கொடுக்கறதுக்கு முயற்சி உண்டு.
okay
செவ்வாயோட வீட்டுல உட்காந்து செவ்வாயை பாக்குறதுனால சரி போய் விட்டுட்டு போ அப்படின்னு விட்டுரும்.
okay sir.
எப்ப தடை பண்ண தெரியுமா? பரணி நட்சத்திரம் சுக்கிர நட்சத்திரம் இருந்தா தடை பண்ணும். ஏன்னா சாரம் கொடுத்த மீசம்.
ம். Okay sir.
ரெண்டாவது வீடு கொடுத்தவனும் சாரம் கொடுத்தவனும் 2 பன்னெண்டா போயிட்டான் இல்லையா? இங்க சுயசாரம் வாங்கினா கொடுத்துரும். சூரியன் சாரம் வாங்கினாலும் திரிகோணத்துலதான் இருக்காரு. இவங்க 2 பேருக்குள்ள தொடர்பு 3 11 தான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, கொடுத்துரும். புரிஞ்சுதா?